அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உதயா. சமீபத்தில் இந்தியாவுக்கு ஒரு உலக விளையாட்டு பிளேயர் நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் சமீபத்தில்னா நேற்றைய தினம் மெஸ்ஸி, உலக கால்பந்து வீரர் மெஸ்ஸி அவர் வந்தது நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவருக்கு இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக இந்தியாவில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு விமானத்துலேருந்து விமானத்தை விட்டு வெளியே ஏர்போர்ட்லேருந்து வந்ததுலேருந்து மக்கள் ஆரவாரம் ரொம்ப. ஏன்னா அவர் ஏன்னா அவருக்கு வந்து உலக அளவு கால்பந்து வீரர். ஏன்னா அவருடைய விளையாட்டை பார்க்குறதுக்கு அவருடைய ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவர் வந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. அதனால் அவருடைய ஒவ்வொரு அசையுமே சும்மா அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா சும்மா சும்மா எடுத்து அவருடைய இதை அவருடைய அந்த முக்கியமான மூமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து போடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து யாருமே பார்க்குறதுக்கு ரொம்ப எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இப்போ சமீபத்தில் வந்திருக்கையில் கொல்கத்தாவில் ஒரு ஸ்டேடியத்தில் அவர் பாவம் அவர் வந்தார். வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் அவர் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் போயிட்டாப்படி. ஆனால் அவருடைய ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. சில பேர் பார்க்க முடியலைன்னு, சில பேர் அவங்கள்ட்ட கை கொடுக்க முடியலன்றதை ரசிகர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு கஷ்டப்பட்டதுக்கு பின்னிலை வேணான்னு பார்த்தா அவர் வந்துட்டு அவர் போயிட்டார். ஆனால் அவருடைய ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சு உடனே அந்த ஸ்டேடியத்தெல்லாம் சூறையாடி இருக்கிற சேர்கள்லாம் தூக்கி போட்டு மற்றதுக்கெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு தூக்கி போட்டு உடச்சி அந்த மைதானத்தை சேதப்படுத்திட்டாங்க. ரொம்ப அது பார்க்கல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய சமூக வலைதளங்களில் வந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. தயவு செய்து அப்படி யாரும் பண்ணாதீங்க அந்த மாதிரி. ஏன்னா ஒவ்வொருடைய ஒவ்வொரு பொருளும் நம்மளுடைய பொருள் தான். அதனால் அதை இனிமேல் இன்னொரு தடவை அந்த மாதிரி ஒரு சேதாரங்கள் நீங்கள் பண்ணாதீங்க. நம்ம எல்லாருமே மெஸ்ஸி, ரொனால்டோ இந்த மாதிரியே நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து நம்மளுடைய ஒரு வீரர் இருக்கார். அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அவரை ஏன் யாருமே கொண்டாடுறதில்ல? நம்ம இந்திய வீரர், கால்பந்து வீரர் சுனில் சேத்ரின்ற ஒரு ஆள் இருக்காப்புல. அவரை மட்டும் ஏன் நம்ம யாருமே கொண்டாட மாட்டேங்கிறோம்? அவர் யாருன்னா தெரியுமா? இப்போ வந்து ஒரு ரொனால்டோ மெஸ்ஸின்றவர் ஒரு வெளிநாட்டு வீரர், அவரை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் நம்ம தாய் மண்ணில் நம்ம மண்ணில் விளையாண்ட ஒரு சுனில் சேத்ரின்ற ஒரு கால்பந்து வீரரை நமக்கு எப்படி தெரியாமல் போச்சு?
ஏன்னா அவர் வந்து அந்தளவுக்கு பிரபலம் இல்லை. ஏன்னா நம்மளும் பிரபலப்படுத்தலை. நம்ம வந்து அவரை சரியாக நம்ம எப்படி சொல்கிறது, சரியான ஒரு ரொனால்டோ மெஸ்ஸி அந்த அளவுக்கு ஒரு வந்து ஒரு மக்கள் மனசில் இடம் பிடிக்கலை. மக்கள் மனசில் இடம் பிடிக்கலைன்னா அவங்களே மெஸ்ஸி ரொனால்டோனே நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம மூளைக்குள்ளே போட்டு ஒதுக்கிட்டான் அவங்க தான் அப்படின்னா. ஆனால் இவர் யாருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த கால்பந்து நடந்த நடந்ததப்ப அதிக கோல் அடித்ததில் ஃபஸ்ட்டு ரொனால்டோ இருந்தார், ரெண்டாவது மெஸ்ஸி, மூணாவது யார் தெரியுமா? நம்மளுடைய இந்திய வீரர் சுனில் சேத்ரின்ற ஒரு ஆள். இதே இது இப்போ நேற்று மெஸ்ஸி வந்த அளவுக்கு நம்ம ஆள் நம்மளுடைய வீரர் சுனில் சேத்ரி வந்திருந்தா நம்ம இந்த அளவுக்கு நம்ம அவருக்கு மரியாதை கொடுத்துருப்போமா? இல்லை அவ பெரிய வரவேற்பு கொடுத்துருப்போமா? போய் அவரை ஆரவாரம் பண்ணி நம்ம அவ அவரை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணியிருப்போமா அப்படின்றது தெரியாது. இதுக்காக நீங்கள் வந்து வெளிநாட்டு வீரருக்கு கொடுக்கக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லலை. அதே இது நம்ம வீரர்களுக்கு நம்ம கொஞ்சம் கொடுத்துருந்தா நேரம் அவங்களும் அந்த மன மக்கள் மனசில் இடம் பிடிச்ச அந்த அவங்களும் நேரம் நிறைய எவ்வளோதோ கோல்கள் எவ்வளோதோ விளையாட்டில் அடுத்தடுத்த இடத்துக்கு போயிருப்பாங்க. நமக்கும் எவ்வளோதோ கப்புகள் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நம்ம முக்கியமாக கிரிக்கெட்டே பார்த்துக்கிருக்கோம். அந்த கால்பந்து இப்போ நம்ம வந்து கிரிக்கெட்டில் பார்த்தோம்னா கிரிக்கெட்டில் ஏகப்பட்ட பேர் சொல்ல ஏகப்பட்ட பேர் சொல்லுவோம். சச்சின்லேருந்து சௌரவ் கங்குலிலேருந்து யுவராஜ், தோனி, சேவாக்கு இப்படின்னு நம்ம ஏகப்பட்ட பேரை சொல்லுவோம் கால்பந்தில். ஏன்னா நம்ம அதிகமாக நம்ம அதை பார்க்குறதில்ல. ஏன்னா நம்ம வந்து கிரிக்கெட்டு அடுத்தடுத்து அந்த கிரிக்கெட் ஐபிஎல் ஒன் டே இந்த மாதிரி போகிறதுனால நம்ம அதையே பார்த்துக்கிருக்கோம். அதனால் நான் கால்பந்தை மட்டும் நம்ம பார்க்குறதில்ல அதிகமாக. அதுலேயும் பார்க்கலனாலும் இந்த மூணாவது வீரர் சுனில் சேத்ரி இவரை நம்ம மறந்துட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூணாவது இடத்துல நம்மால் தான் இருப்பா அப்படி. ஏன்னா அந்த அதிக கோல் போட்டதில் வந்து அவங்க இருப்பான், நம்மால் தான் மூணாவதுல இருப்பான். அதனால் நம்மளுடைய வீரர்களையும் நம்ம வரவேற்போம், கண்டிப்பாக அரவணைப்போம். கொடுத்தா அவங்களும் நேரம் அடுத்தடுத்த இடத்துக்கு நம்மளும் போவாங்க. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதை நான் சொ சொல்லிட்டேன். திரும்பவும் இதே போல் இந்த மாதிரி எந்த ஒரு வீரர்கள் வந்தாலும் அவங்கள பார்க்க முடியலைன்னா இந்த தடவை இந்த இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். அதற்காக எந்த ஒரு பொ பொது சொத்துக்களையும் சேதப்படுத்த வேண்டாம். எதையும் தூக்கி போட்டுக்கிட்டு அந்த மைதானத்தை பார்க்குறேன். ஏன்னா அவரை பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் டிக்கெட் வாங்கி போ வாங்கி போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுடைய ஏமாற்றம் அதுக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அதற்காக அப்படி பொது சொத்தை வந்து நாசம் பண்ணுறது ரொம்பவும் தவறு. அதனால் நமக்கு என்ன கிடச்சிருச்சு? அது வந்து ஒரு கோவத்துடைய வெளிப்பாடு தான். இருந்தாலும் சரி, ஒரு அந்த கோவத்தில் எடுக்கிற முடிவு ஒவ்வொன்றும் தப்புன்னு வரும்ல, அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் கூட இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்காது. தயவு செய்து இனிமேல் இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை அவர் எப்படியும் திரும்ப இந்தியா வராமலா போக போகிறாரு, இல்லை ஒரு பதிலாக வேறு வீரர் யாரும் வராமலா போக போகிறாங்க. உங்களுடைய ஆசை பாசத்தை அப்படி காட்டலாம். அதுக்காக இந்த மாதிரி தூக்கி எறிஞ்சு தான் எல்லாத்தையும் கோபத்தை வெளிப்படுத்துன்றது மிகவும் மிகவும் தவறு. இனிமேல் அது நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவறு தான். இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் யாரும் பண்ண வேண்டாம். எங்கேயும் சரி, எப்பவும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, எந்த ஒரு பொருளையும் உடைக்க வேணாம். அதை உருவாக்க அதை உடைக்கிறது ரொம்ப ஈஸி, உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து அந்த அதை பொருளை ஒரு அரை மணி நேரத்தில் உடைச்செறிஞ்சிட்டு போயாச்சு. ஆனால் அதை வந்து உருவாக்குறதுக்கு இன்னும் நம்ம எவ்வளவு மெனக்கடணும், ரொம்ப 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 கஷ்டம். அதனால் அது அந்த சமூக வலைத்தளங்களில் பார்க்கவுமே மனசு கொஞ்சம் கஷ்டமாச்சு. ஏன் அப்படி ஆச்சு? உங்கள் நீங்களாம் அவ்வளோ டிக்கெட் வாங்கி போய் தான் சரி நான் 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 பார்க்க போனீங்க. ஆனால் அதை பார்க்க முடியலை. அதுக்கு என்ன பண்ணுறது? தயவுசெய்து இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.